ILJIN automobiles private லிமிடெட்ல இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் தான் பார்க்க போறோம். இந்த வேலைக்கான முழு விவரம் இந்த வீடியோல கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கான முழு விவரம் நீங்க தெரிந்து கொண்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்க பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான ஜெண்டர் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைக்கு தேவைப்படுது. இந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா, ஆட்டோ பார்ட்ஸ் மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடிய ஒரு முன்னணி நிறுவனமாக இந்த நிறுவனம் இருக்கு அப்படின்றத குடுத்திருக்காங்க. இந்த வேலைக்கான வயது வரம்பை பொறுத்தவரைக்கும் 18 வயதிலிருந்து அதிகபட்சமாக 25 வயது வரை உடையவர்கள் இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம். என்ன கல்வி தகுதி உடையவர்கள் இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ மற்றும் எனி டிகிரி முடிச்சவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்க பயன்படுத்திக்கலாம். நமக்கான வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா, புரொடக்ஷன், குவாலிட்டி மற்றும் அசெம்பிளியில நமக்கான வேலைவாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றத குடுத்திருக்காங்க. இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, 17,000 நமக்கான மாத சம்பளமாக இருக்கும் அப்படின்றத குடுத்திருக்காங்க. பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா, வேலை நேரங்கள்ல உங்களுக்கு உணவு வழங்கப்படுது. இலவசமாக பேருந்து வசதிகளும் இருக்கு அப்படின்றத குடுத்திருக்காங்க. பேருந்து வசதிகள பொறுத்தவரைக்கும் கிண்டி, வடபழனி, கொளத்தூர், திருவள்ளூர், ஆவடி, கூடுவாஞ்சேரி, சக்கரமேலூர், தக்கோலம், மங்கல், ஆற்காட், திருவள்ளூர், பாடி, காவேரிப்பாக்கம் போன்ற இடங்களுக்கு பிக்கப் அண்ட் டிராப்புக்கு பேருந்து வசதிகளும் இருக்கு. வேலை நேரம் பார்த்தீங்கன்னா, 8 மணி நேரம் தான் உங்களுக்கு வேலை நேரமாக இருக்கும். Plus OT available. இந்த வேலைக்கான மேலும் தகவல நீங்க எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதற்கான நம்பர் பார்த்தீங்கன்னா, நான் டிஸ்ப்ளேல குடுத்திருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. மற்ற விவரங்கள நீங்க அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொண்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்க பயன்படுத்திக்கலாம். உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ல யாராச்சும் வேலைவாய்ப்பு தேடின்னு இருந்தா உடனடியா இந்த வேலைவாய்ப்ப அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்முடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா, டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. அதுலயும் ஜாயின் பண்ணிக்கங்க. Thank you friends.